அடியார்கள் ரொம்ப அற்புதமாக ஒரு 7 ஆண்டுகள் கடந்து நம்ம இந்த நமது உழவார பணியில் அமைப்பின் சார்பாக இந்த திருவல்லிக்கேணி திருவேட்டீஸ்வரர் திருக்கோயில் மீண்டும் ஒரு திருவருள் அமைந்து உழவார பணி மேற்கொண்டிருக்கிறோம். விழிப்புணர்வு திருவீதி விழாவுடன் ரொம்ப சிறப்பாக இன்று எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருள் அமைந்தது என்பதை தருணத்தில் கூறிக்கொண்டு, உழவாரப்பணியின் சென்ற மாத வேலூர் விரிஞ்சிபுரம் திருக்கோயில் உழவாரப்பணி வந்து அடியார்கள் புடைசூழ இந்த வேலூர் விரிஞ்சிபுரம் கோயிலோட உழவாரப்பணி வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. நம்ம வெளியூர் பயணம்னாலே மே அண்டு டிசம்பர் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த ஆண்டு வந்து நம்ம டிசம்பர் மாதம் செல்வதை நவம்பர்லேயே நமக்கு திருவருள் அமைஞ்சு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. நீங்கள் விரிஞ்சிபுரம் திருக்கோயிலில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமான ஒரு வரலாற்று மிக்க ஸ்தலத்தில் நமக்கு சிறப்பான பணி அமைஞ்சது. விரிஞ்சிபுரம் திருக்கோயிலில் அடியார்கள்லாம் நம்ம ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு அந்த பணியில் கலந்து கொண்டு சிவபுராணம் பாடி பிரகாரம் சுற்றி வந்து ரொம்ப இனிமையான அந்த ஒரு நேரங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக நம்ம அந்த பயணித்தோம். திருவருள் சிவசிந்தனையோட அதிகாலை அந்த உழவார பணி செஞ்ச ஒரு சிறப்பு. தொடர்ந்து அன்னம்பாளிப்பு, விழிப்புணர்வு திருவீதி உலா வந்து ரொம்ப சிறப்பாக என்ட்ரன்ஸில் நடந்து ராஜகோபுரத்தில் தொடர்ந்து உழவார பணி நடைபெற்றது. ரொம்ப பெரிய அளவில் அந்த கோவிலோட உள்பிரகாரங்கள்லேருந்து வெளிப்பிரகாரங்கள் வரைக்கும் பணி ரொம்ப சிரத்தையாக இருந்தது. அடியார்கள்லாம் ரொம்ப கிட்டத்தட்ட நம்ம அன்னைக்கு வந்து 4 மணி வரைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. எல்லா விதமான பணிகளும் அதில் குறிப்பாக சொல்லணும்னா அந்த பின்பக்கம் இருக்கக்கூடிய அதெல்லாம் மொத்தம் கவர் பண்ணி மண்டபம் கிண்டபம் எல்லாம் கவர் பண்ணி நம்ம செஞ்ச பணி வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது அன்னைக்கு. அது மாதிரி காலை, மதியம், இரவு அன்னம்பாளிப்பு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. தொடர்ந்து வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் மறுநாள் பயணம் மேற்கொண்டோம். அடியார்கள், வேலூர் அடியார் பெருமக்கள் எல்லாம் உங்களை வரவேற்ற விதம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப சிறப்பான முறையில் அடியார்கள்லாம் எப்படி பாவிக்க வேண்டும் என்று அடியாராகிய அவர்களுக்கு தெரிகிறது. நம்மளை அடியார்களாக பாவித்து நம்மளை அழைத்தார்கள். நான் மேலும் சொல்லி கொள்வது என்னன்னா, நம்ம வந்து அடியார்கள் என்பதை நான் அடிக்கடி நம்ம அடியார் நம்ம அடியார்னு சொல்கிறேன். இந்த விஷயம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக சுவாமி கிட்ட சேர்க்க மாட்டார். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு உலகமே 100 பேர் தான்னா அதில் ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு கொடுக்குறார். இந்த மாதிரி ஒரு தொண்டு செய்வதற்கும் கோவில் உள்ளேயே நமக்கு ஒரு நித்தியமாக அந்த ஃபுல் டே நம்ம சர்வீஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அமையுது. அதனால் அந்த மாதிரி ஒரு சிறப்பான பணியில் நம்ம கலந்துக்கும் போது முடிஞ்ச அளவு நம்ம வந்து அந்த ஒரு நாள் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த முழுமையாக அதில் ஈடுபடணும் என்பதை இந்த தருணத்தில் ரொம்ப கேட்டுக்கொண்டு, அதற்கு 2 நாட்களுக்குமே முழு ஒத்துழைப்பு அது வந்து ரொம்ப அடியார்கள் சிறப்பாக செஞ்சாங்க. தங்கும் இடத்துலையும் சரி, நம்ம கிளம்பிய பஸ்ஸு விஷயத்துலையும் சரி, திரும்பி வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் தங்குற இடத்துலையும் சரி, ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம ஒத்துழைப்பு, அடியாரோட ஒத்துழைப்பு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கு பஸ்ஸு போக்குவரத்து விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக நமது தாடி மா ராசு அயனாவரம் ஐயா அடியாரோட ஒத்துழைப்பில் நமது வேலூர் மாவட்ட போக்குவரத்து கழகத்தின் சார்பாக அடியார் திருக்கூட்டங்கள்லாம் இணைந்து எல்லாம் அவங்க ஏஇ எல்லா சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல்ஸ்லாம் கூட இருந்து நமக்கு அவ்வளோ பஸ்ஸு இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு ரஷ் ஷெட்யூல் எல்லாம் நமக்கு கோவில் உள்ள பஸ்ஸு வர வச்சு அடியார்களை கூப்பிட்டுக்கிட்டு வந்து பிக்கப் ட்ராப் பண்ணுறதெல்லாம் நீங்கள் இதை நீங்கள் பயணிச்சுட்டே வரும்போதே நினச்சிக்கலாம், இதெல்லாம் எப்படி வந்து ஒவ்வொரு மாதமும் நடக்குது, எப்படி இது வந்து எவ்வளவோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பெரிய ஃபேமிலியோட போயிருக்கலாம், பெரியவங்களோட போயிருக்கலாம், விஐபி எப்படியெல்லாம் போயிருக்கலாம். எப்படி நடந்தாலும் எல்லாருக்கும் எப்படி நடக்குமோ அப்படி தான் நடக்கும். ஆனால் நமக்கு இப்படி ஒரு டீமாக நம்ம செய்யும் போது எப்படியெல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும். You compare to அந்த பண்ணும்போது இது எதற்காகனா எல்லாமே சுவாமியோட திருவுருள்.
ஐயா வணக்கம். அடியார் அத்தனை பேருக்கும் வணக்கம். வேலூர் தாலுக்கா திருவிருந்தத்தில் திரு மரகதாம்பிகை உடனுரை திரு மார்கண்டேஸ்வரர் திருக்கோயிலுக்கு உழவார் பணி ஏற்பாடு செய்த சிவநேச தொண்டர் திருவாளர் எஸ் கணேஷ் ஐயா அவர்களுக்கு கோவில் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் சிவநேச அடியார்கள் சார்பாகவும் அதோடு எங்கள் குடும்பத்தார் சார்பாகவும் சாலையாருக்கு நன்றி கூறும் ஒரு நன்றி நன்றி நன்றி.
ஓம் நமச்சிவாய, ஓம்
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹரஹர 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 சிவ சிவ, ஹரஹர சிவ சிவ.
வாங்க வாங்க. ஸ்ரீ சாரதா தேவி அன்னையாரோட பிறந்த நாள். அதன் சார்பாக அங்கேருந்து ஐயாக்கு மாலை பிரசாதமாக கொண்டு வந்திருக்கு. அதான் சிறப்பு.
ஓம் நமச்சிவாய.
ஷெட்யூல்ஸ் வந்து நம்ம எல்லா அடியார்கள்லாம் இன்னைக்கு புதிதாக வந்த அடியார்கள் மட்டும் கொஞ்சம் எந்திரிங்க. இதுதான் முதல் முறையாக இந்த உழவார பணியில் கலந்துக்கிறேன்றவங்க கொஞ்சம் அவங்க மட்டும் கொஞ்சம் முன் வாங்க, இங்கே வாங்க.
தம்பி வாங்க.
கணேசன் சார் தான் நான் இதில் வர்றதுக்கு வந்து எனக்கு தூண்டுகோலாக இருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஃபஸ்ட் டைமு என்னென்னா இந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணுறது இதெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட்டு டே பார்க்குறேன். எக்ஸைட்டாக இருந்தது. அப்புறம் இறைவனுக்கு வந்து நம்ம கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் வந்து இருப்போம், போயிடுவோம் உடனே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். ஆனால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே கோயிலில் இருந்து அது ஒரு மனசு திருப்தி. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து திருவள்ளூர் அந்த ஒரு கோயிலும் எனக்கு சான்ஸ் கிடைச்சது. அங்கேயும் போயிட்டு கொஞ்சம் பணி செஞ்சுட்டு வர்றதுக்கு எனக்கு பாக்கியம் கடவுள் தந்திருக்காரு இன்னைக்கு. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
என் பேர் செல்வானந்தம். நான் அரியலூர் மாவட்டம். அண்ணன் வேலண்ணன் மூலியமாக தான் நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பணி செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் இந்த பணியை மேலும் மேலும் செய்ய நான் ரொம்ப விரும்புகிறேன்.
25 ரிலீஸ் பண்ணது நல்லா இருக்கா?
சிவ சிவ அரகர சிவ சிவ.
இதில் என்னென்ன பொருந்தி இருக்குன்னு முதல்ல சொல்லி ஒரு நிமிஷம். 63 நாயன்மார்கள் நட்சத்திரம் இருக்கு. இதை நான் போன வருஷமும் சொன்னேன், அதுக்கு முதல் வருஷமும் சொன்னேன், அதுக்கு அடுத்த முதல் வருஷம் சொன்னேன். இதில் எவ்வளோ அளவுக்கு வேலைப்பாடுகள் இருக்குது. ராகுகாலம் யமகண்டத்திலிருந்து, அமாவாசை பௌர்ணமிலேருந்து, அரசு விடுமுறை நாட்கள்லேருந்து, இதில் இருக்க நாயன்மார்கள் விஷயத்துலேருந்து நம்ம இதுவரை செய்த 283 283 இந்த மாதத்தையும் சேர்த்து இதுவரை செய்த உழவாரப்பணி கோயில்களோட அட்டவணை. இப்போ நம்ம ஒரு வீட்டில் போய் மாற்றோம்னு வச்சுங்களேன், வீட்டில் சில இடத்துல கணவர்மார்கள் தொடர்ந்து வருவாங்க, மனைவிமார்கள் வரமாட்டாங்க. மனைவிமார்கள் தொடர்ந்து வருவாங்க, கணவர்மார்கள் வரமாட்டாங்க. இவங்கெல்லாம் வருவாங்க, பிள்ளைங்க வந்து எடுத்து கவனிச்சுட்டு அவங்க வரமாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் நம்ம போய் எங்கே செய்கிறோம், என்ன செய்கிறோம், அந்த அமைப்புனா என்ன, இது வரைக்கும் என்னதான் செஞ்சுருக்காங்க, இவங்க என்ன சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக போயிட்டு நைட் தான் வராங்களே, இது என்னதான்ப்பா செய்கிறாங்க, கேட்டால் உழவார பண்ணின்றாங்க, பிஸின்றாங்க. இந்த மாதிரின்னா இதை வந்து ஒரே ஒரு பக்கத்தை எடுத்து அவங்களுக்கு காமிச்சிங்கனாலே மொத்த பயோடேட்டா வந்துடும். Because அது மேலே வந்து அமைப்போட பேர்லேருந்து இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல சோஷியல் மீடியா அப்படின்னு சொன்ன விஷயம் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணி கிளியராக அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கு. நம்மளோட ஐம்பெரும் பணிகள் பற்றி கிளியராக விளக்கம் கொடுத்துருக்கு. இந்த நான் சொன்ன விடுமுறை நாட்கள் இதெல்லாம் காமனாக காலண்டரில் வர்றது தான். இதில் முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் நமது சைவத்திற்கு உண்டான முக்கிய விஷயத்தை இதில் பண்ணியிருக்கோம். இதில் தான் நிறைய குருக்கள் வந்து இந்த காலண்டர் கோவிலில் 1ஆம் தேதி இல்லைன்னா நம்மளை வந்து 1ஆம் தேதி டிசம்பர்லேருந்தே மண்டையை உருட்டிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லா திருக்கோயில்களையும் இது வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல் திருமுறை விநாயகர் துதியிலேருந்து ஆரம்பித்து 1ஆம் திருமுறையிலேருந்து 12 மாதத்துக்கும் 12ஆம் திருமுறை வரைக்கும் தொடர்ச்சியாக வரும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் 1ஆம் திருமுறையை மனப்பாடம் இப்போ 12 திருமுறையை படிங்கன்னு சொல்லி யாரையா கூப்பிட்டா ரொம்ப தடுமாறாமல் 30 நாளும் 1ஆம் திருமுறையில் இந்த பதியத்தை படிச்சுட்டீங்கனால ஒரு மாதத்துக்கு ஒரு திருமுறையை கடந்துடலாம். விநாயகர் துதி அது மாதிரி 12 மாதத்துக்கு 12 இருக்குது. அதுக்கு தான் இங்கே இதை வச்சுருக்கோம். அப்புறம் நாயன்மார்களோட நட்சத்திரங்கள் இருக்குது. அமைப்போட முக்கிய செயல்பாடுகள், நம்ம எப்படி எத்தனை வருஷம் இந்த இந்த கோயில்கள்லாம் போயிருக்கோம், அட்டவணை, இந்த ஐம்பெரும் பணிகள் என்னென்ன பணிகள் அப்படின்ற விஷயம் தெளிவான இருக்குது. இவ்வளவு விளக்கங்கள் அடக்கிய மற்றும் இந்த அமைப்பில் இந்த ஐம்பெரும் பணிகள் இல்லாமல் அமைப்பில் செஞ்ச செயல்பாடுகள்லாம் ஒவ்வொரு பக்கத்தில் தனித்தனியாக வரும். நம்ம இது வரைக்கும் கஜா புயலில் கொடுத்துருக்கோம், நாயன்மார்கள் நாட்டிய நாடகம் பண்ணி நிறைய விஷயங்கள் பழைய அடியார்களுக்கு தெரியும். அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் இந்த ஒரு சிறப்பான ஒரு தயாரிப்பை செய்து நம்ம கொடுத்துருக்கோம். இவ்வளவு விஷயங்கள் உள்ளடக்கி இந்த உழைப்போட இருக்குது. அதனால் அடியார்கள் தயவு செய்து இதனை அனைத்தையும் பார்த்து தெரிந்தவர்களுக்கும் புத்தாண்டு பரிசாக இதை நீங்கள் வழங்கலாம். அவர்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்த மாதிரி ஆகிடும், ஒரு சிறப்பும் கிடைக்கும். அதனால் ஒரு புது வீட்டுக்கு நியூ இயர் அதுவாக போகிறீங்கன்னு வச்சிங்கன்னா வெறும் இதில் ஒரு கிஃப்டாக கொடுக்குறது, இதை வந்து கிஃப்டாக கூட நீங்கள் கொடுக்கலாம் என்பதையும் கேட்டுக்கொண்டு இந்த மாதிரி ஒரு சிறப்பான காலண்டரை வந்து நம்ம இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு ஒரு சிறப்பான ஒரு தருணத்தை நம்ம இது பண்ணிக்கிறோம்.
அதில் இருக்கிற சிறப்புகளை பற்றி சொன்னாங்க. ஏற்கனவே யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், புதுசாக வர்றவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ இவ்வளோ விஷயத்தையும் உள்ளடக்கி ஒரு டிடிபி ஒர்க்கு பண்ணி அந்த ப்ரெஸ்ஸுலேருந்து இந்த ஷீட்டு வந்து இந்த புக்கு இந்த கேலண்டர் வெளியே வருதுன்னா அதோட காஸ்ட் நம்ம பார்க்கணும்.
ரவி எங்க?
கண்டிப்பாக ஒரு பொருள் கூட நமக்கு இன்றைக்கி ஒரு காசு இல்லாமல் கைக்கு வரப்போகிறதில்ல. அதனால் இதோட பிரிண்டிங் காஸ்ட் மட்டும் ஒரு கேலண்டருக்கு 100 ரூபா ஆகுது. அந்த 100 ரூபா கொடுத்து நம்ம அடியார்கள் முதல்ல வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் ஐயா சொன்ன மாதிரி யாருக்காவது கொடுக்கறதுக்கு நம்ம கிஃப்டாக கொடுக்கறதுக்கு வேணும்னாலும் 5ஓ 10ஓ நம்மளால் என்ன முடியுமோ அதையும் நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து இதை அப்படி பண்ணாதான் இதுக்கும் ஒரு மரியாதை, இந்த ஷீட்டுக்கு இவ்வளோ வேலைப்பாடுக்கும் உள்ள மரியாதை.
ரவி எங்க?
அமைப்போட ஒரு சிவசிவ என்று சொல்லி கணபதி நமசிவாய. பரந்தாமன் சரத்தை பற்றி வந்து நான் சொல்லணும் முக்கியமாக. எனக்கு இவர் வந்து அடியார் வந்து உழவாரப்பணி நிறையா வந்துகிட்டு இருக்கார். நம்ம அழகுமலையப்பா தொகுதி எம்எல்ஏ மாதிரி வந்தார். அவர் கூட வருவார், பரந்தாமணி இவங்கெல்லாம் செட்டாக வருவாங்க. ஒரு நல்ல அடியார் இவர், நிறைய பணி செஞ்சுருக்காரு. ஆனால் நம்மளோட காசி உழவார பணியில் வந்து சரத்தை வந்து மறக்கவே முடியாது எனக்கு. அழகுமலை, சரத்து, நிஜந்தனு, பெருமாள், மொத்தம் ஒரு 5 பேர் 6 பேர் பழனி கூட சேர்ந்த ஒரு 6 பேர் லெஃப்ட் ரைட்டு மாதிரி கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து ட்ரெயினில் ஏற்றுலேருந்து இறக்குறது என்கிட்ட பட்ட பாடு இது பாருங்க. நம்மளாம் ஏறிடுவோம், எப்படியோ ட்ரெயினை விட்டா காசிக்கு ஒரு விட்டு போயிடுவார், 7000 ரூபா லாஸ் ஆகிடுன்னு அப்படி நினச்சி நம்ம ஏறணும், என்னையும் சேர்த்து.
சிவ சிவ.
ஆனால் நீங்கள் இவங்களெல்லாம் பார்த்தீங்களா பார்க்கலையா?
பார்த்தோம்
பார்த்தீங்களா பார்க்கலையா?
பார்த்தோங்க ஐயா.
ஓடி ஓடி நம்ம இதில் ட்ரெயின் ஏறணும், ரிட்டர்ன் ட்ரெயின் அந்த ஒரு ஊரில் ஏறணும், ஞாபகம் இருக்கா? எந்த ஊரில் ஏறணும்? எல்லாம் தலையாட்டுறீங்க.
ஊர்ல ஏறணும்.
வா, எங்கே இருந்த? அங்கே ஏறணும். அங்கே எல்லாம் ஏறிட்டான். ஏறினதுக்கு அப்புறம் தான் இவங்க பார்சலை தூக்கிட்டு வராங்க. ஏன்னா வச்ச இடம் வந்து எங்கே பிளாட்ஃபார்ம் தெரியல, மொத்தமாக ஹேங் ஆயிடுச்சு. அங்கேருந்து இறக்கி தூக்கிட்டு வந்து அது அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே நம்ம ஷிஃப்ட்டு பண்ணோம். திருப்பி காசிலேருந்து இங்கேருந்து அங்கே, பஸ்லேருந்து அங்கே, கணபதி எல்லாமே ஒரு 8 பேர் வந்து சும்மா சொல்லக்கூடாது. இவர்களெல்லாம் அப்படி பணி செய்யலைன்னா நம்ம பயணத்தை அது இன்னொரு இடத்துல லக்கேஜஸ்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம். அவ்வளவு லக்கேஜை இவர் தலைமையிலே ஒரு 30 வச்சுன்னு வந்தார். பெரிய அளவு இருக்கு. நான் 2 மாசமா குறிப்பா நான் வந்து அழகுமலைட்ட கேட்பேன், என்ன சரத்து வரல, நான் ரொம்ப கண்ணு வச்சிட்டேன் அவரை, என்னப்பா 2 மாசம் வரல கேட்டுக்கிட்டே இருப்பான்.
சிவாய
இல்லைங்க அவருக்கு இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை, நான் இறைவன்ட்ட வேண்டுனா இந்த மாசம் வந்துட்டாரு.
நமச்சிவாய.
நமசிவா நமசிவா. இப்போ இவங்கெல்லாம் வந்து நம்ம டிஃபன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே போய் அந்த களத்தில் இறங்கி அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த குங்குளியம் போடணும்னா அதுக்கு தேவையான விஷயத்த அரை மணி நேரம் முன்னாடி ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். அதை டெடிக்கேட்டடாக எடுத்து நம்ம ஒரு 7:30 மணி 7 மணி சொன்னால் சீக்கிரம் வந்து இதெல்லாம் செஞ்சால் தான் செய்ய முடியும். இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு டைப் வந்தால் இப்போ திருமுறைநாதர் குங்குளியம் இப்படி ஒவ்வொன்றா நம்ம வந்து விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கோம். திருவல்லிக்கேணி பொதுமக்கள்லேருந்து பக்தர்கள் அது வந்து உலகமே பார்க்கும். அப்படி ஒரு இடத்துல வந்து அந்த வாத்தியத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குதுன்னா சுவாமியோட திருவருள் இல்லாமல் அந்த கருவியை நீங்கள் தொட முடியாது. அது எங்கே கிடைக்கும்னா ஒரே இடம், நம்ம எல்லாம் கடைசி டார்கெட் எங்க நினைச்சிட்டு இருக்கோம், கைலாயம். அந்த இடத்துல தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இந்த இடத்தையே கைலாயமா மாத்தினாதே அந்த திருவருள் அமையாம அந்த கருவியை அவங்க தொட முடியாது.
சிவாய நம, சிவாய நம. அரகர அரகர அரகர.
அந்த மாதிரி அந்த உணர்வு பூர்வம் இல்லைன்னா அதை நீங்க தொட முடியாது. நீங்க என்னதான் ட்ரை பண்ணி பாருங்க, அதை வந்து செஞ்சு பார்க்கலாம், நீங்க இது பண்ண அது வந்து அந்த அளவுக்கு வந்து சிங்க் ஆகாது.
அமையாது அமையாது.
அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா நமக்கு எடுத்து நம்ம சொன்னதுல இருந்து நம்ம பூம்பாய் ஜெயந்தி சிவாட்டால் நம்ம பேசி இந்த விஷயத்தை எக்கனாமிக்கல் பண்ணணும்னு நம்ம சீனிவாசன் சிவா வந்து ரொம்ப அதை டெடிக்கேட்டடா திருநெல்வேலி உழவார பணியில இருந்து அதை ரொம்ப சின்சியரா எடுத்து அடியார்கள் அதில் கோஆர்டினேட் பண்ணி எல்லா விஷயத்தையும் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தார். அதோடு அது தொடர்ந்து நமது திருவேங்கட சிவா அதில் பயணித்து ரொம்ப அதில் வந்து ரொம்ப அற்புதமான அந்த பணியை செஞ்சு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவர்களது ரிலேஷன் யாரோ உடம்பு சரியில்லைனாலும் இன்றைக்கி ஏதோ வரலன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இந்த கைலாய வாத்தியத்தில் அவர்களது குடும்பத்தையும் நம்ம வந்து இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக்கணும். குடும்பத்தோட ரொம்ப அற்புதமாக அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப கைலாய வாத்தியம் அவரால் நிறைய பயிற்சி வகுப்புகள் அந்த பேரம்பாக்கத்தில் நடைபெற்றிருக்கு. அந்த மாதிரி ஒரு திருக்கைலாய வாத்தியத்துக்கு அவ்வளோ பெரிய விசேஷம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அடியார்கள் எல்லாருடைய திருவடி வணங்கி இந்த நேரத்தில் அவர்களுக்கு வணங்கி இந்த நேரத்தில் அவர்களுக்கு இந்த அன்பு பரிசாக அமைப்பின் காலண்டரை வழங்குவது பெருமகிழ்வு அடையும். கைலாய வாத்தியம் வாசினால அவங்க துணைவியார் இப்பயே வந்து காலண்டர் வாங்குறாங்க பாருங்க, பாத்துக்க. இதுதான் அதோட சிறப்பு. வாங்க.
சமேதரா வந்து சிறப்பாக செய்யணும். எல்லா விஷயத்தையும் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக செய்வார். இப்போ வாத்தியத்தெல்லாம் வந்து ரொம்ப சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. ரொம்ப சந்தோஷம். பொருளாதாரத்தில் நம்ம எப்படி இருக்கோம், ஹை சொசைட்டியில் இருக்கோம், பணக்காரன் ஏழை அதெல்லாம் இல்லை. சிவத்தில் வந்து சைவத்தோட இணைஞ்சிட்டோம்னா எல்லாம் ஒன்று. அதில் அடியாரோட அடியாராக இணைஞ்சிட்டோம்னா அதுக்கு மேலே எந்த விதமான பெரிய ஒரு விஷயமும் இல்லை, சிறப்பு. அதற்கு மேலே வாத்தியத்தில் இணைஞ்சேன்னா அவங்களா முடிவெடுத்து கடந்த ஒரு 3 மாதமாக வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் மென்மேலும் அந்த பணி சிறப்பாக செய்யணும்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் காசி யாத்திரைக்கு தான் வந்திருந்தேன். நான் காசிக்கு போயிட்டு வந்த உடனேவே கண்டிப்பாக பேசணும், ஐயா வந்து இதை வந்து எவ்வளோ சிரத்தை எடுத்து எவ்வளோ அழகா நம்மளை நேர்த்தியாக எப்படி கொண்டு போய் கூட்டு வந்தாரு அப்படின்ற அந்த விஷயம் கண்டிப்பாக எல்லாராலையும் முடியாது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயமும் நான் ரொம்ப அட்மயர் பண்ணேன். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எல்கேஜி யூகேஜி குழந்தைங்க, ப்ரிகேஜி குழந்தைங்களை எப்படி வழி நடத்தி கூட்டு போகணுமோ, டீச்சர்ஸு, ஹெட் மிஸ்டர்ஸு, பிரின்சிபல் எப்படி கூட்டு போவாங்களோ அதை மாதிரி அவ்வளோ அழகா ரொம்ப நேர்த்தியா அழகா கூட்டிட்டு போனாங்க. கொண்டு வந்து வீட்டில் சேர்த்தாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் நம்ம டிராவல் பண்ணோம்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ அங்கே எப்படி ஆர்கனைஸ் பண்ணாங்க, என்னென்ன பண்ணாங்க. அதை விட எனக்கு ரொம்ப விரிஞ்சிபுரம் போனது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. அந்த 2 நாள் ட்ரிப் யாத்திரா வந்து நம்ம போன விஷயம் வந்து சொல்றதுக்கு எனக்கு கரெக்டான வார்த்தை எனக்கு தெரியல. உண்மையிலேயே நமக்கு ஐயா வந்து கிடைச்சது பெரிய பாக்கியம். நம்ம நிறைய தலைமுறையில நம்ம புண்ணியம் பண்ணாதான் சிவத்துல சேருவோம்னு சொல்லுவாங்க. உண்மையிலுமே பார்க்க போனீங்கன்னா இந்த விஷயம் நான் கைலாயத்துல வந்தது எனக்கு வந்து உண்மையிலுமே கடவுள் இவ்வளவு நெருக்கத்துல என் கூட இருக்காரா, ஐயாவை கொண்டு வந்து ஐயா கூட இணைச்சு விட்டது பெரிய விஷயமா நினைக்கிறேன். காசு போகும்போது தான் நான் சங்குநாதம் வாசிக்க ஆரம்பிச்சேன். ஆனா ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் இந்த டீம்ல சேர்ந்து நான் இன்னைக்கு வந்து இதுல முக்கியமாவும் இன்னொரு விஷயம் என்னன்னா, அக்கா பார்வதி அக்கா இல்லைன்னா நான் இதுல வந்து சேர்ந்திருக்க முடியாது. அது ஒரு விஷயம். 15 வருஷமா தெரியும் என்னோட ஹஸ்பண்டும் ஐயாவும் வந்து நம்ம கம்பெனி ஆடிட்டிங் எல்லாம் ஐயா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அது அந்த டைம் எனக்கு அது வந்து வந்து பணி செய்யணும்னு இல்லை, அக்கா மூலமா தான் வந்து சேர்ந்தேன். ரொம்ப ரொம்ப பெரிய குடுப்பனையா நினைக்கிறேன், ரொம்ப பிளஸ்டா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா உங்களுக்கு, ரொம்ப நன்றி.